அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய இடம் மதினா நகரில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபவியை சுற்றியுள்ள கடை வீதிகளை பற்றி பார்க்க போகிறோம். விடியற்காலை ஃபஜர் தொழுகை நேரம். மதினாவில் நேற்று இரவு மழை பெய்திருக்கிறனால ரோட்டில் அங்கங்கே மழை நீர் இருக்கிறத பார்க்க முடியுது. மஸ்ஜித் அல் பிலால் பின்புறம் எங்களுடைய ஹோட்டல் இருக்கிறனால அந்த சாலை முழுவதும் மழைநீர் தேங்கி இருக்கிறனால சரியான நேரத்துக்கு ஃபஜர் தொழுகைக்கு வர முடியல. தொழுகை ஆரம்பமாயிடுச்சு. தொழுகை முடிந்த உடனே மக்கள் எல்லாரும் வெளியேறிட்டு இருக்காங்க. ஃபஜர் நேரம், மஹரிப் நேரம், இஷா நேரம், இந்த மூன்று நேரங்களில் தான் மதினா கடை வீதிகள் கூட்ட நெரிசலாக இருக்கும். இப்போ காலையில் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு மக்கள் வந்து பொருட்களை வாங்கக்கூடிய காட்சி இது. மஸ்ஜித் நபவியை சுற்றி இந்த மாதிரி நிறைய பிளாட்பார கடைகள் இருக்கும். இந்த கடைகள்லேயே ஏராளமான பொருட்கள் விற்பாங்க. இந்த பிளாட்பார கடைகளில் கடைகளில் விற்கிறத விட சில ரியால்கள் கம்மியாக கிடைக்கும். ஆனால் பொருளுடைய தரத்தை மட்டும் நாம் சரிபார்த்து வாங்கணும். எல்லா வகையான பொருட்களையும் இந்த பிளாட்பார கடைகளில் விற்பாங்க. பேரிச்சம்பழத்தை பொறுத்தவரை அதை சரிபார்த்து வாங்கணும். சாக்லேட்டை பொறுத்தவரை அதை எக்ஸ்பைரி எப்படி இருக்குன்றதை பார்த்து வாங்கணும். அதே போல் இந்த தொழுகை விரிப்பெல்லாம் தாராளமாக இந்த பிளாட்பார கடைகளே வாங்கலாம். கடைகளில் 20 ரியால் 15 ரியால் விற்பாங்க. இவங்க சில நேரங்களில் 2 தொழுகை விரிப்பு வந்து 10 ரியால் கூட கொடுப்பாங்க, 15 ரியால் கூட கொடுப்பாங்க. அதனால் இந்த மாதிரி பிளாட்பார கடைகளில் இந்த தொழுகை விரிப்பெல்லாம் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். இதுதான் மஸ்ஜித் அல் பிலால். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பேரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். இதை சுற்றி ஒரு பெரிய பகுதியே இருக்குது. இந்த பள்ளிவாசல் வளாகத்திலேயே நிறைய கடை வீதிகள் இருக்குது. இந்த பகுதி மஸ்ஜித் அல் கமாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முசல்லா என்னும் திடலாக கடந்த காலங்களில் அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரு பெருநாட்களையும் இந்த திடலில் தான் தொழுதிருக்கிறாங்க. அந்த திடல் இன்றைக்கு மஸ்ஜித் அல் கமாமாவாக இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த திடலிருந்து மஸ்ஜித் நபவி நல்லாவே தெரியுது. மதிய நேரம் மஸ்ஜித் நபவி லுஹர் தொழுகைக்கு பிறகு. இதுதான் மஸ்ஜித் நபவியுடைய கிங் ஃபஹதுடைய என்ட்ரன்ஸ், நுழைவு வாயில். அந்த நுழைவாயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய பகுதி தான் இது. இந்த வழியாக தான் நம்ம உஹது போர்க்களம் நடந்த அந்த பகுதிக்கு போக முடியும். கிங் ஃபஹத் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது வெளியில் வந்த பிறகு கிங் ஃபஹத் ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் நம்ம வந்தீங்கன்னா நேராக உஹது மலைக்கு போயிடலாம். மஸ்ஜித் நபவியை சுற்றி உள்ள பகுதிகளிலேயே இந்த பகுதி தான் பார்க்க மிக பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்கும்.
மாலை நேரம் அசர் தொழுகைக்கு பிறகு மஸ்ஜித் அல் கூபா செல்லக்கூடிய பகுதி இது. மஸ்ஜித் அல் கூபா ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூபா ரோடு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இரு பக்கங்களும் மரங்கள் இருக்கும், செடி இருக்கும், பூங்கா மாதிரி நடுவில் அழகாக செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி அங்கங்கே உட்காருவதற்கான நாற்காலிகள் இருக்கும். இந்த இரு பக்கம் சாலைக்கு இடையில் தண்ணீர் குடிப்பதற்காக, அதாவது பொதுமக்கள் தண்ணீர் குடிப்பதற்காக இந்த மாதிரி அழகாக வந்து தண்ணி பிடிச்சிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ மதினாவில் மழை இருக்கனால பெருசாக தண்ணி தாகம் இருக்காது. ஆனால் மற்ற காலங்களில் கடுமையான வெப்பம் இருக்கும். தண்ணீர் குடிச்சிட்டே இருக்கணும் போல் தோணும். அப்போ இந்த மாதிரி சாலையில் அங்கங்கே தண்ணீர் இருக்கும். அது ரொம்பவே பொதுமக்களுக்கு பயனாகவே இருக்கும். மஸ்ஜித் நபவியை சுற்றி உள்ள பகுதியிலே மிகவும் பொழுதுபோக்கான ஒரு பகுதினா அது இந்த பகுதி தான். கூபா வாக்வேன்னு சொல்லுவாங்க. மதினாவாசிகள் மாலை நேரங்களில் இங்கே தான் அதிகமாக குழுமி இருக்கக்கூடிய நம்மளால் பார்க்க முடியும். கூபா ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நிறைய கடைகள் இருக்குது, உணவகங்கள் இருக்குது. இந்த பகுதி கடை வீதிகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் 2 ரியாலேருந்து ஆரம்பமாகுது. லோ பட்ஜெட்டில் ஷாப்பிங் பர்ச்சேஸ் பண்ண இந்த இடம் தான் பெஸ்ட்டான இடமாகவும் இருக்கும். மதினா சிட்டி என்பது ரொம்ப பெரிய ஒரு பிரம்மாண்டமான சிட்டி. நிறைய ஷாப்பிங் மால் இருக்குது, நிறைய கடை வீதிகள் இருக்குது. ஆனால் மஸ்ஜித் நபவியை சுற்றியுள்ள கடை வீதிகளில் இந்த கடை வீதி தான் ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கடை வீதியாக இருக்கும். இந்த கூபா வாக்வேயை பொறுத்த வரையும் கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் இருக்குது. நான் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் வரையும் நடந்து போனேன். இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. நான் நடந்து வந்த இந்த 1 கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கடைகளாக தான் இருக்குது. நீங்கள் நடந்து போக போக இதே மாதிரி பிளாட்ஃபார்ம் தான் சுற்றி வந்துகிட்டே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இந்த கடைகளை பொறுத்த வரையும் லோ குவாலிட்டி அந்த பொருட்கள் வந்து இருக்காது. லோ குவாலிட்டிக்குன்னு சில கடைகள் இருக்குது. அந்த 2 ரியால் நான் சொன்னல ஆரம்பத்தில், 2 ரியால் 3 ரியால் இந்த சின்ன சின்ன பொருட்கள் இருக்கும். இப்போ இந்த புர்காவாக இருக்கட்டும் இல்லை மற்ற பொருட்களாக இருக்கட்டும் நல்ல தரமாகவே இருக்கும். 100 ரியாலுக்கெல்லாம் நல்ல புர்காக்கள் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி தங்கம், இங்கே நகை கடைக்குன்னே ஒரு பகுதி இருக்குது. அங்கே தங்கம் வாங்கலாம், நகைகள் வாங்கலாம். இந்த கூபா வாக்வேயை பொறுத்தவரை ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பொருட்கள் இருக்கும். இப்போ புர்காக்குன்னே ஒரு பகுதி தனியாக இருக்கும், நகைகளுக்குன்னே ஒரு பகுதி தனியாக இருக்கும். அதே மாதிரி வீட்டு பொருட்கள், சமையல் அறைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு தனியாக ஒரு இடம் இருக்கும், ரூம்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தனியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பொருட்கள் தனியாக இருக்கும். இந்த கூபா வாக்வேயை பொறுத்த வரையும் நம்ம ஊர் மக்கள், அதாவது உம்ராவுக்கு வரக்கூடிய ஆஜிமார்கள் யாரும் வந்து இங்கே வர்றது கிடையாது பெருசாக. ஏன்னா இந்த இப்படி ஒரு பகுதி இருக்குது என்பதே நிறைய மக்களுக்கு தெரியாது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய அரபு மக்கள் தான் இருப்பாங்களே. அதுவும் குறிப்பாக மதினாவாசிகள். மாலை நேரங்கள் நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க வந்து ஒரே புர்காவாக தான் இருக்கும். அரபு பெண்கள், அதாவது மதினாவாசிகள், மதினத்து பெண்கள் நிறைய பேர் இந்த கடை வீதிகளில் வந்து பர்ச்சேஸ்க்காக வருவாங்க. இப்போ இந்த பகுதி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆடைகள் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது. Only dress. அரபு மக்கள் எந்த மாதிரி ஆடைகளை பயன்படுத்துகிறாங்க, உபயோகிக்கிறாங்க, போடுறாங்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர இந்த பகுதிக்கு வந்தால் பார்க்க முடியும். அரேபியர்கள் அணியக்கூடிய ஆடையை பெரும்பாலான மக்கள், நம்ம மக்கள் அணியறதில்லை. ஆனால் குழந்தைகளுக்கு நல்ல ஆடைகள் இங்கே கிடைக்கும். நல்ல வெரைட்டிஸ் இருக்குது. நல்ல நல்ல மாடல்களில் சின்ன பிள்ளைங்களுக்கு இங்கே நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக புர்கா, நல்ல நல்ல புர்காக்களை இந்த பகுதியில் வாங்க முடியும். அதே போல் சின்ன பிள்ளைங்களுடைய பொழுதுபோக்குக்காக இங்கே விளையாட்டு பொருட்கள் நிறையா இருக்குது. இந்த மினி ரைடிங் ஸ்கூட்டர், இந்த மினி கார், இதெல்லாம் நம்ம வந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்ன்ட்டு ரெண்ட்டுக்காக எடுத்துக்கலாம். இறுதியாக இஷாவுடைய நேரம் வந்துவிட்டது. மஸ்ஜித் நபவியை சுற்றியுள்ள கடை வீதிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உம்ரா வரக்கூடிய பயணிகளுக்கு இந்த கடை வீதிகளுடைய தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இடங்கள், வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.